அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, தமிழின் மீதும் தமிழ் கவிதைகள் மீதும் சங்க இலக்கியங்கள் மீதும் தீராத ஆசை கொண்டு மாறாத காதல் கொண்டு அதனை தேடி தேடி சுவைத்து என்னுடைய இலக்கிய பக்கத்திலே பதிவுகளை இட்டு வருகிறேன் என்னுடைய அருமையான நண்பர்களுக்காக. நான் என்ன படித்தேனோ, எப்படி உணர்ந்து கொண்டேனோ அதை அப்படியே என்னுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து வருவதுதான் என்னுடைய இந்த இலக்கிய பக்கத்தின் நோக்கம். நண்பர்களே, நாம் கம்ப ராமாயணத்தை படித்து கொண்டிருக்கிறோம். கம்ப ராமாயணத்தின் கதை நமக்கு தெரியும். ஆனால் கம்பனின் கவிநயத்தை, அந்த கதாபாத்திரங்களின் படைப்பை, அந்த கதாபாத்திரங்கள் வழியாக அவன் வெளிப்படுத்தும் இந்த மனித வாழ்வியலின் கூற்றை, ஓமை ஓமானங்களை தேர்ந்தெடுத்த கவிதைகள் மூலம் படித்து சுவைத்து பயனுற்று வருகிறோம். அரண்மனையில் இருந்து அரசாட்சி செய்ய வேண்டிய ராமனை சூழ்ச்சியால் காட்டுக்கு அனுப்பினாள் கைகேயி. இப்பொழுது நாம் ஆரண்ய காண்டத்திலே இருக்கிறோம். ராமாயணத்தின் காப்பிய நோக்கம் ஈடேறும் ஒரு திருப்பு முனையாக முக்கியமான கதாபாத்திரமாக அரக்கி சூர்பனகையை இங்கு அறிமுகப்படுத்துகிறான் கம்பன். அவள் ராமனை பார்த்தவுடன் தன் வடிவை மாற்றி அழகியாக்கிக் கொள்கிறாள். நேரே வந்து ராமனிடம் என்னை மணந்து கொள் என்கிறாள். ஆனால் ராமனோ உனக்கும் எனக்கும் ஒத்து வராதம்மா என்று பேதமையை அவளுடைய பேதமையை கேலி செய்து பேசிக்கொண்டிருக்கும் போது தற்செயலாக சீதை அவள் இருக்கும் குடிலை விட்டு வெளியே வருகிறாள். சீதையை பார்த்ததும் திக்குமுக்காடி போகிறாள் சூர்பனகை. இவ்வளவு பேர் அழகியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு என்னை எயிரெடுத்து பார்ப்பானா இந்த ராவன் என்று எண்ணிக்கொண்டு சீதையை எப்படியாவது இங்கிருந்து கவர்ந்து செல்ல வேண்டும் என்று முனைகிறாள். விடுவானா லக்குவன்? பக்கத்தில் இருந்தே பாதுகாத்து வரும் அவன் எட்டி சென்று சூர்பனகையின் அங்கங்களை பங்கம் செய்கிறான். அலறி அடித்து கொண்டு போய் தன்னுடைய அரக்க சகோதரர்களை கூப்பிட்டு வந்து ராமலக்குவனிடம் போரிட்டு அவர்களை மாள வைத்துவிட்டு இன்னும் வெறி அடங்காமல் ராவணன் அவை நோக்கி செல்கிறாள் சூர்பனகை. அங்கே போய் தன்னுடைய அலங்கோலத்திற்கு காரணம் இரண்டு மானிடர்களும் அவர்களுடன் வந்த ஒரு அழகிய பெண்ணும் என்று சொல்லிவிட்டு அந்த அழகி சீதை என்பதையும் அவளுடைய பேரழகையும் வர்ணிக்கிறாள் சூர்பனகை தன்னுடைய சொந்த அண்ணனிடம். எவ்வளவு ஒரு வெட்கம் கேடான விஷயம் பாருங்கள். அது மட்டுமா, அதை கேட்ட பிறகு காம வெறியனாகிறான் ராவணன். எப்படியாவது சீதையை கவர்ந்து விட வேண்டும், இங்கே கொண்டு வர வேண்டும் என்று கேட்டு மாரீசன் என்னும் தன் சொந்த மாமனிடம் போய் அறிவுரை கேட்கிறான்.
அவனுடைய அடுத்தவன் மனைவியை அபகரிக்கும் அந்த அராஜக எண்ணத்தை அடியோடு வெறுத்த மாரீசன் இறுதியில் ராவணனின் அடக்குமுறைக்கு பயந்து பொன்மானாக உருவெடுத்து சீதை முன் போய் நடமாடுகிறான். அதாவது விதி காப்பிய நோக்கம் அங்கேதான் விளையாட்டை ஆரம்பிக்கிறது. அவளுக்கு தெரியாதா, சீதைக்கு தெரியாதா பொன்மான் இது மாயமான் என்று? ஆனாலும் அடம் பிடிக்கிறாள் ராமனிடம், அதை சென்று கவர்ந்து வா என்று. அவ்வாறே செல்கிறான் ராமன். அங்குமிங்கும் போட்டு போக்கு காட்டிய அந்த பொன்மானை விடாது சென்று அழி என்று சொல்லி தன் அம்புக்கு வேலை கொடுக்கிறான் ராமன். ராமபாணத்தால் வீழ வீழ்கின்ற அந்த மாரீசன் சும்மாவா விழுந்தான்? சாகும்போது கூட வஞ்சக எண்ணத்துடன் லக்குணா சீதா என்று ராமன் குரலில் அலறிக்கொண்டே வீழ்கிறான். இதை கேட்டதும் குடிலில் இருக்கும் சீதை ராமனுக்கு என்னவோ ஆகிவிட்டது என்று மனக்குமுறல் ஏற்பட்டு லக்குவனை தேடுகிறாள். லக்குவனை சென்று போய் பார்க்க மாறு அறிவுறுத்துகிறாள். ஆனால் அதாவது லக்குவனுக்கு தெரியும் ராமனின் வலிமை பற்றி, வந்தவன் அரக்கன் என்பதையும் அறிவான். அதனால் அவன் சீதையை தனியே விட்டு போவதற்கு மனமில்லாமல் அங்கேயே இருக்கிறான். ஆனால் லக்குவனை பார்த்து சீதை சாடுகிறாள். உடனே சென்று ராமனை காப்பாற்ற போகாவிட்டால் தன் உயிரை கூட விட்டு விடுவதாக சபதமிடுகிறாள் சீதை. அதை கேட்டதும் லக்குவன் என்ன கூறுகிறான் தெரியுமா? பாடல்: தாமரை வனத்திடை தாவும் அன்னம் போல் தூம வெங்காற்று ஏறி தொடர்கின்றாள் தனை சேமவிற் குமரனும் விலக்கி சீரடி பூமுகம் நெடுநிலம் புள்ளி சொல்லுவான். பதம் பதப்பொருள்: தாமரை வனத்திடை தாவும் அன்னம் போல, செந்தாமரை காட்டில் தாவிச் செல்லும் அன்னப்பறவை போல தூம வெங்காற்று ஏறி தொடர்கின்றாள் தனை புகை கூடிய கொடிய காட்டில் விரி எரியும் தீவில் தீயில் பாய துணிந்த சீதையை சேமவிற்குமரனும் விளக்கி பாதுகாவல் செய்து கொண்டிருக்கின்ற வில்லேந்திய லக்குவன் தடுக்கும் முகத்தான் முன்னே போய் நின்று சீரழி பூ சீரடி பூமுகம் நெடுநிலம் புள்ளி சொல்லுவான். சீதையின் சிற்றடிகளாம் தாமரை மலர்களுக்கு எதிரே நெடிய தரையை தழுவி விழுந்து பின்வருமாறு கூறுகிறான்.
என்ன கூறுகிறான் என்பதை அடுத்த பாடல். அதாவது காட்டு தீக்கு தாமரையும் சீதைக்கு அன்னமும் உவமை. காடெல்லாம் தீப்பற்றிய தோற்றம் தாமரை காடாக தெரிகிறது. இதுபோன்றே யுத்த காண்ட மீட்சி படலத்திலும் நீத்த அரும்புலனிடை நிவந்த தாமரை ஏய்ந்த தன் கோயிலே எய்துவாள் என பாய்ந்தனள் என பின்னே சொல்ல வருகிறார். அதையும் ஒப்பிடலாம். சேமவில் என்பது ராமன் சீதையோர் ஆகிய ஆகியோரது நலத்தை பாதுகாக்கும் பணியை மேற்கொண்ட வில் எனவும், பெண்களின் அடி சிறிதாயிருப்பது அழகுக்கு அடையாளம். அதையத்தான் சீதையின் திருவடிகளை தொடாமல் அவற்றின் முன்னுள்ள நிலத்தில் லக்குவன் வீழ்ந்து வணங்கியது அவனுடைய தூய்மையை உணர்த்துகிறது. குமரன் என்பது இளையவன் என்றும் சீதையிடம் கொண்ட மகனை போன்ற, அதாவது சீதையை தன் தாயாக நினைக்கின்றதால் அந்த குமரன் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார் கம்பன் இங்கே. அடுத்த பாடலிலே லக்குவன் மேலும் தொடர்கிறான். துஞ்சுவது என்னை, நீர் சொன்ன சொல்லையான் அஞ்சுவன் மறுக்கலன் அவலம் தீர்ந்து இனி இஞ்சு இரும் அடியனேன் ஏகுகின்றனன் வெஞ்சின விதியினை வெல்ல வல்லலாமோ. கடைசியில் சொன்னான் பாருங்கள், வெஞ்சின விதியினை வெல்ல வல்லமோ. துஞ்சுவது என்னை, நீர் இரத்தல் எதற்கு, ஏன் இப்படி சொல்றீங்க? நீர் சொன்ன சொல்லையான் அஞ்சுவன் மறுக்கிறேன். சரி, நீங்கள் சொல்லியவாறே நான் உங்களுடைய சொற்களுக்காக பயப்பட்டு உங்களுடைய கட்டளையை மறுக்க மாட்டேன். அவலம் தீர்ந்து இனி இஞ்சி இரும், துன்பம் நீங்கி இங்கேயே இருங்கள். அடியனேன் ஏகுகின்றனன். அடியேன் ராமனை காப் காப்பதற்காக என்ன ஆயிற்று என்று பார்ப்பதற்காக நான் செல்லுகின்றேன். விஞ்சின விதியினை வெல்ல வல்லமோ. அந்த போகிற போக்கிலேயே அவன் சொல்லுகிறான், கொடிய கோபமுள்ள ஊழினை வெல்ல வல்லமை உடையவர்கள் யார்? இங்கே லட்சுமணன் ஏற்கனவே ஓரிடத்திலே விதியை கூட நான் கொல்லுவேன் என்று சபதம் எடுத்தான். எப்பொழுது தெரியுமா? ராமன் காட்டுக்கு போக வேண்டும் என்று ஒரு கட்டத்திலே லட்சுமணனை லட்சுமணனிடம் அந்த செய்தி கேட்டபோது அவன் சொல்லுவான், விதியை கூட அழிப்பேன் என்று. ஆனால் அதே லட்சுமணன் தன்னுடைய வாயால் விதியை வெல்ல வல்லமோ என்று சொல்ல வருகிறான் பாருங்கள். இதுதான் கம்பனின் சூத்திரம். அது சொன்னவனே திருப்பி அந்த வார்த்தைகளை திரும்பி வாங்கிக் கொள்கிறான் பாருங்கள். துஞ்சுதல் இந்த இடத்திலே ஏன் இரத்தல்? இந்த மங்கள வழக்கு அவலம் துன்பம் தீயிர் பாயச் சென்ற சீதையை தடுத்த லக்குவன் நீர் இறப்பானேன் என்றான். அவள் அடி வீழ்ந்த செயலாலும் தன் பணிவை காட்டுகிறான். ஊழிற் பெருவழி யாவுள காண்க, இதே இலக்குவன் விதிக்கும் விதியாகும். என் விற்தொழில் காண்டி என்று கூறியது, அதாவது பழைய காலத்திலே சொன்னதை இங்கே ஒப்பு நோக்க வேண்டும். வெஞ்சினம் என குறித்ததால் இது தீவினை எனப்படுகிறது.
இங்கு என்பது இஞ்சு என்று இங்கே எதுகை நோக்கி திரிந்து போயிருக்கிறது. அடுத்து வரும் பாடல், போகின்றேன் அடியனேன் புகுந்து வந்து கேடு ஆகின்றது அரசன் தன் ஆணை நீர் மறுத்து ஏகு என்றீர் இருக்கின்றீர் தமியீர் என்று பின் வேகின்ற சிந்தையான் விடைகொண்டு ஏகினார். என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலை பாருங்கள் அக்குவனுக்கு. அடியனேன் போகின்றேன், அடியேன் இப்போதே செல்கின்றேன், கேடு புகுந்து வந்து ஆகின்றது, பெரிய தீங்கு வலிந்து நம்மிடம் வந்துள்ளது, அரசன் தன் ஆணை நீர் மறுத்து ஏகு என்றீர். ராமன் எனக்கு இட்ட கட்டளை இங்கிருந்து நீ பாதுகா ரா சீதையை என்றுதானே சொன்னான். அதை அந்த கட்டளையை நீங்கள் கடந்து என்னை போ என்று சொல்கின்றீர்களே, தமியீர் இருக்கின்றீர், நீங்கள் துணையின்றி தனியே இருக்கின்றீர்கள் என்று பின் வேகின்ற சிந்தையான் விடைகொண்டு ஏகினான் என கூறி பின் துயரால் வெந்து துடிக்கும் மனதை உடைய லக்குவன் சீதையிடம் அனுமதி பெற்றுச் செல்கிறான். ராமன் சீதையை காக்குமாறு ஆணையிட்டது காணியல் மயில் அன்னாளை காத்தலை காத் காத்தனை இருத்தி என்று முன் பாடலிலே குறிப்பிட்டது நமக்கு ஞாபகம் நினைப்பு நினைவுக்கு வருகிறது தான். அதனை மீறுமாறு சீதையே கூறுவதால் அதனால் வரும் தீங்குக்கு அவளே பொறுப்பு என்பதை லக்குவன் சுட்டி காட்டுகிறான். இங்கே எரியிடை கடிது வீழ்ந்து இறப்பேன் ஈண்டு என கூறிய சீதையின் மொழி லக்குவனை இவ்வாறு சொல்ல வைக்கிறது, செயல்பட வைக்கிறது. இது நின்ற நின்னிலை, இது நெறியிற்று நின் அன்று என சீதை கூறிய கடுமொழியால் வேகின்ற சிந்தையான் ஆகிறான் லக்குவன். அதாவது இவ்வளவு மட்டமாக தன்னை கூறிவிட்டாளே என்று தன்னுடைய அந்த நெஞ்சத்தின் எழுகின்ற அந்த கனல் அவனுடைய நெஞ்சம் வெந்து போய்விட்டது என்று சொல்லுகிறான் என்று இந்த பகுதியை இந்த மட்டில் நிறைவு செய்கிறேன். மீன் எஞ்சியுள்ள பாடல்களை அடுத்த பகுதியில் பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.